அவரையே மூணு நாள் கழிச்சு தான் மீட்டாங்க. முதலமைச்சருடைய யோக்கியதை எப்படி இருக்குன்னு பாத்துடுங்க. அவரு மட்டும் தான் கேட்க முடியுது, அவர் மட்டும் தான் கேட்கிறாரு, வேற யாரு கேட்கிறா? என்ன போஸ்டிங்ல இருக்காரு சொல்லுங்க? பாதிக்கப்பட்ட பகுதியில் அவர் இருக்கணுமா வேண்டாமா? அவருடைய மகனை முடிசூட்டுறதுலயே குறியா இருந்தாங்க. அது இந்த கருணாநிதி குடும்பம் அப்படித்தானே இருக்கும். இந்த ஓங்கோல் இளவரசரை கூட்டு போய் முடிசூட்டணும். இப்போ அதிகாரிகளை அனுபவசாலிகளை இவரு டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. எந்த இடம் பள்ளத்துல கிடக்கு, எது மேட்ல கிடக்கு, எங்க தவிச்சிட்டு இருக்காங்க. ஆஹ் அறிவாலயத்துக்கு முறைவாசல் பண்ணிட்டு இருந்த கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லலாம். களத்துல இறங்கி பேசுறாங்க. குடிகாரன், ஒரு பைத்தியக்காரன், அங்க ஒரு பப்பு இருக்கு பாருங்க. மாதிரி அன்னைக்கு வந்து யாரு வடிவேல கொம்பு சீவி உள்ள கொண்டு நுழைச்சு விட்டா அப்படின்னா, Native News Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது எப்படின்னா, இந்த கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆஹ் முக்கியமா ஒரு விஷயத்த பார்க்கணும். எப்படின்னா, திருநெல்வேலி, தென் தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து கடந்த பதினேழு பதினெட்டு இந்த மாதிரிப்பட்ட தேதிகள்ல பெய்த அடைமழை, கொட்டு மழையினால, அதிகப்படியான மழையினால அங்க பெரிய ஒரு சீரழிவை ஏற்படுத்திச்சு. மிகப்பெரிய பாதிப்பு. உச்சகட்டமா வந்து ஒரே நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உள்ளால தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டணத்துல தொண்ணூத்தி நாலு சதவீதம் தொண்ணூத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பெய்தது பதிவானதாக சொல்றாங்க. இது வந்து ரொம்ப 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 ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு பிறகு இந்த அவ்வளவு மழை கொட்டுச்சுன்னு சொல்றாங்க. நெல்லையில கூட இதே மாதிரியான மழை, அதிகமான மழை பெய்து நெல்லையில ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல உள்ள சாந்தி ஸ்வீட்ஸ் இந்த பகுதியெல்லாம் கூட ஒரு ஃப்ளோர் அளவுக்கு தண்ணி தேங்கினது இதுதான். இதுக்கு முக்கியமான காரணமே வடி வடிகால், அதாவது தாமிரபரணியை வந்து ஆக்கிரமிச்சு அந்த ஆறு கடலுக்கு போகக்கூடிய இடம் வரைக்கும் வந்து சுத்தமா அதெல்லாம் ரெண்டு பக்கமும் ஆக்கிரமிச்சு நெருக்குனதும், அதுக்கு உள்ள இருந்த குப்பையெல்லாம் வந்து குலைகள், இன்னும் இதனோட தடங்கலான இருந்த பொருட்கள் எல்லாம் அகற்றாம விட்டதும் தான் முக்கியமான காரணம். அது இவங்க செய்யல. அங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுக்க இதே மாதிரி தான். சென்னையினுடைய மழையும் இதுதான். இந்த அளவுக்கு மக்கள் அங்க இன்னமும் தூத்துக்குடி மக்கள் இன்னமும் நிவாரணம் அடையல, இன்னமும் அதுல இருந்து வெளியே வரல. வீட்டை இழந்து அது இழந்து இன்னமும் தண்ணிக்குள்ள தத்தளிச்சுட்டு கிடக்கு, கரண்ட் இல்லாம இருக்கும். இப்படிதான் இன்னமும் இழந்து அங்க கிடந்து கொந்தளிச்சுக்கிட்டு கிடக்காங்க. இந்த நேரத்துலதான் வந்து டெல்லிக்கு போயிருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். டெல்லிக்கு எதுக்கு போயிருந்தாரு? பதினெட்டாம் தேதி இங்க வந்து எல்லாம் தண்ணிக்குள்ள மேய்ந்துட்டு கிடக்கும்போது இவரு டெல்லியில போய் உட்கார்ந்திருந்து பத்தொன்பதாம் தேதி அங்க நடந்த அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி, அந்த கூட்டணியில போய் கலந்துக்கிறதுக்கு அந்த, ஏன்னா அது ஒரு ஆலோசனை கூட்டம் தான். அது இதுல கலந்துன்னா இன்னொருத்தர் அனுப்பி விட்டுட்டு போகலாம், இல்லைன்னா இன்னொரு நாள் கலந்துக்கலாம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த கோமாளித்தனம் எல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ அதுக்கு பிறகு இங்க இருந்து இவருக்கு புத்திரபாக்கியம் இருக்காரு பாத்தீங்களா, சீனியர் மோஸ்ட் அமைச்சர் அவர் தான், யாரு? உதயநிதி ஸ்டாலின். அவரை பிடிச்சு அனுப்பி விட்டுருந்தார்.
மூத்த அமைச்சர்கள் பொன்முடி இருக்காரு, நேரு இருக்காரு, இவரு துரைமுருகன் இருக்காரு. சரி, பொன்முடி இப்போ அது இப்பதானே பதவி இழந்தாரு இருபத்தி ஒண்ணாம் தேதி, அதனால அது வரைக்கும் அவரும் அமைச்சர் தானே. இவங்களை பிடிச்சு அனுப்பியிருக்க வேண்டியதா. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க மூத்த அமைச்சர்கள்? ஐ பெரியசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, K K S S R Ramachandran. அவரு உண்மையிலே அவர் என்ன துறையை கையில வச்சிருக்காரு தெரியுமா? பேரிடர் மீட்பு இது சம்பந்தப்பட்ட துறை அவர்கிட்ட தான் இருக்கு. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இந்த டிபார்ட்மெண்ட்டும் அவர் கையில தான் இருக்கு. அந்த துறையினுடைய அமைச்சர் அவர். யாருக்காவது தெரியுமா இது? பெரிய பேரழிவு வந்திருக்கு, அவர் எங்க இருக்காருன்னே தெரியாது. இவங்களெல்லாம் விட்டு அதை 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 செய்யாம அதுக்கு பதிலாக வந்து இவரு அவருடைய மகனை முடிசூட்டுறதுலயே குறியா இருந்தாங்க. இந்த நேரத்துல கூட இந்த அதை எரியற வீட்டுல புடுங்குற வரைக்கும் மிச்சம்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் அது. அந்த கருணாநிதி குடும்பம் அப்படித்தானே இருக்கும். அவருக்கு பையனை, மு க ஸ்டாலினுடைய பையன் அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலினை கொண்டு போய் அந்த ஓங்கோல் இளவரசரை கொண்டு போய் முடிசூட்டணும். இப்போ பட்டத்து இளவரசரை பட்டத்தை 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 சூட்டணும் இப்ப அவசர அவசரமா. அதுக்குதான் சேலத்துல ஏற்பாடு பண்ணாங்க. அதுலதான் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியம் யாருங்க, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். இவர் எங்க நின்னாரு? சுகாதாரம் அவர் தானே. பாதிக்கப்பட்ட பகுதியில அவர் இருக்கணுமா வேண்டாமா? போகவே இல்லை. அவர் எங்க இருந்தாரு? சேலத்துல மாநாடு பந்தல்ல போய் நின்னாரு. அதை பெருமையா போட்டோ எடுத்து ட்வீட் பண்ணிட்டு இருந்தாரு. இதானே நடந்துச்சு. இதே மாதிரி இந்த மீட்பு குழுன்னு ஒரு அமைச்சர் குழுவை ஒண்ணு போட்டாங்க. தலைவர் யார் தெரியுமா? அனிதா ராதாகிருஷ்ணன். அவரையே மூணு நாள் கழிச்சு தான் மீட்டாங்க. இதுதான் பெரிய கேலி கூத்தான விஷயம். அவர் எங்க இருக்காரு, அவர் ரீச்சபிள்ல இருக்காரா இல்லையா, அவர் தத்தளிச்சிட்டு இருக்காரா கூட தெரியாம ஒரு கோமாளித்தனமான ஒரு முடிவு. அவரை வந்து மீட்பு குழு தலைவர்னு அறிவிச்சு அந்த டீம்ல அவர் முக்கியமான ஆள், முதல்வர், முதல் ஆள் அவர் தான் தலைவர் போட்டு அறிவிச்சாரு நம்முடைய மு க ஸ்டாலின் முதலமைச்சர். அப்ப முதல் முதலமைச்சருடைய யோக்கியதை எப்படி இருக்குன்னு பாத்துடுங்க. அதாவது ஒரு யார் யாரு எங்க இருக்கா இது கூட தெரியாம அறிவிச்சு அவரை மூணு நாள் கழிச்சு அவரை தூக்கிட்டு வந்தாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சூழ்நிலையில இவர் வந்து உதயநிதி அங்க அனுப்பிவிட்டார். உதயநிதி கூட ஒரு அமைச்சர் அப்படிங்கிறதுல போய் பார்த்தாரு வச்சாருங்கிறத கூட சொல்லலாம். இதை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார் யாரு? திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அவரு மட்டும் தான் கேட்க முடியுது, அவர் மட்டும் தான் கேட்கிறாரு, வேற யாரு கேட்கிறார்? அதனால அவரு அவர் தான் கேட்டார் இதை. இந்த மாதிரி நீங்க வந்து அது துரைமுருகன் மாதிரியான மூத்த அமைச்சர்கள் இருக்கு, முதலமைச்சர் முதல் கன்னியாகுமரி, தூத்துக்குடியில, திருநெல்வேலியில இருக்கணுமா வேண்டாமா? இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கும்போது இவர் எதுக்கு டெல்லிக்கு போனாரு? டெல்லியில அது அவ்வளவு தலை போற பிரச்சனை இல்லைல்ல. நான் இவன் குடும்பம் இதை தான் செய்யும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இலங்கையில ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்கள் செத்து அங்க அந்த கல்ற தோட்டத்துல புதைச்சிட்டு கிடக்கும் போதுதான், புதைக்க கூட இடம் இல்லாம அங்கங்கேயே கிட பிணமா கிடந்த போதுதான் இவங்க தந்தையார் மு க ஒரு மு க மு கருணாநிதி அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் எங்களுக்கு இந்த இந்த இலாகாலாம் வேணும்னு சொல்லி சண்டை போட்டு ஆஹ் அன்னைக்கு அவரு இவங்க சோனியா காந்தி கிட்ட சண்டை போட்டு இந்த இலாகா எல்லாம் வாங்கிட்டு வந்தார். முக்கியமான இலாகாக்கள் எல்லாம் பறிச்சுட்டு வந்தார். இதுக்கு பேச்சுவார்த்தை டெல்லியில நடந்தார். அதே நேரத்துலதான் அங்க உச்சக்கட்ட போர்ல இருந்து எல்லாமே நாசமா போயிட்டு இருந்தாங்க. இவங்க அதே மாதிரிதான் இப்ப நெல்லை அழிஞ்சிட்டு இருக்கு. ஒரு நெல்லை போனா என்ன, சென்னை போனா எங்களுக்கு என்ன, தமிழன் அழிஞ்சா என்ன, எவன் அழிஞ்சா எனக்கு என்ன, எங்களுக்கு என் குடும்பத்துக்கு உள்ள நலன் தான் முக்கியங்கிற மாதிரி நிறைய பேர் சோனியா காந்தி கிட்ட போய் தான் இருந்து பேசிட்டு இருந்தார். சரி போட்டோம். இதை வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் விமர்சனம் பண்ணியிருந்தார். நீங்க வந்து முதலமைச்சர் இங்க இருக்கக்கூடிய நேரத்துல ஏன் இருக்கல, இங்க இருந்து மக்களோட இருந்து நீங்க இதைத்தானே நீங்க மீட்பு குழு, இதை மீட்பு பணிகள் இதைத்தானே நீங்க பார்க்கணும்னு அவர் சொன்னார். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல நீங்க அனுபவம் வாய்ந்த அமைச்சர்கள் எல்லாம் அங்க அனுப்பாம நீங்க வந்து உங்க பையன் உதயநிதி ஸ்டாலினா அதை ஒரு அது ஒரு உதாவாக்கிற அதை போய் நீங்க அனுப்பியிருக்கலன்னு சொன்னார். இதுல என்ன தப்பு இருக்கு? அவர் வந்தது கூட பரவாயில்லைங்க, ஒரு அமைச்சருங்கிற கதையில ஏத்துக்கலாம். அவரு கூட மாரி செல்வராஜ் யாருங்க? அவர் என்ன இதுல இருக்காரு, என்ன போஸ்டிங்ல இருக்காரு சொல்லுங்க? எம்எல்ஏ இருக்காரா, எம்பியா இருக்காரா, அமைச்சரா இருக்காரா, கவுன்சிலரா இருக்காரா, யாரா இருக்காரு? அவருக்கு ஊரு அந்த தூத்துக்குடி மாவட்டம், அவ்வளவுதான். தண்ணியில மிதந்துட்டு கிடக்கு. அவரு அப்படி செய்யணும்னா மாரி செல்வராஜ், பா ரஞ்சித், இன்னும் மிச்சம் மீதி கிடக்கக்கூடிய இந்த சினிமாக்காரங்கள் எல்லாம் அந்த கொந்தளிப்பாங்கெல்லாம் அந்த தலித்து தலித்துன்னு சொல்லி அப்பப்ப போராளிகளா வேஷம் போட்டுட்டு திரிவாங்கல்ல, அவங்க எல்லாம் போய் அங்க பாதிக்கப்பட்ட அந்த பட்டியலின சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில உள்ள மக்களுக்கு ஏதாவது நிவாரணமோ இல்ல நாலு போட்டை கொண்டு போய் அந்த மக்களை காப்பாத்திட்டு வர வேலையை செய்திருக்கணும். அப்ப நம்ம அதை பாராட்டியிருப்போம். இவர் என்ன பண்ணாரு, போட்டோ ஷூட் நடத்துறாரு அங்க போய். யாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து அவரு அவரை வச்சு ஒரு படம் இயக்கியிருக்காரு, அவ்வளவுதான். வேற மாமன்னன்கிற படத்தை அவர் டைரக்ட் பண்ணாரு, உதயநிதி ஸ்டாலின் அதில் நடிச்சாரு, இவ்வளவுதானே. வேற என்ன இதுல பங்களிப்பு இருக்கு? இவரை கொண்டு போய் முன்னிலைப்படுத்தி இவரு அங்க டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல உள்ள மூத்த அதிகாரிகளை அனுபவசாலிகளை இவரு டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவரு அங்கவே ஆலோசனை சொல்லிட்டு இருக்காரு, நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்றாரு. என்ன கேலி கூத்தா இல்லையா? அந்த மாவட்ட கலெக்டருக்கு எந்த ஊர் எங்க இருக்குன்னு தெரியாதா? அந்த வில்லேஜ் ஆபீசருக்கு அந்த எந்த ஊர் என்ன நிலச்சில இருக்கு லட்சணத்துல இருக்குன்னு தெரியாதா? தாசில்தாருக்கு தெரியாதா? வருவாய்த்துறைக்கு என்ன வேலை? சந்து பொந்துல என்ன இருக்குங்கிறத வரைக்கும் சர்வே நம்பர் முதல் கொண்டு தெரியுமே. அவங்களுக்கு தானே, அவங்க தானே ஒரிஜினலா உள்ள என்ன இருக்குன்னு தெரியும். ஜாதி ரீதியாவா அங்க போய் அணுகிட்டு இருப்பீங்க. ஒரிஜினலா அந்த அதிகாரிகளுக்கு தெரியும். அதிகாரிகள்ட்ட தான் நீங்க கேட்கணும். ஆர்ஐட்ட கேட்கலாம், வில்லேஜ் ஆபீசர் கேட்கலாம், ஆர்ஐட்ட கேட்கலாம், தாசில்தார்ட்ட கேட்கலாம், டிஆர்ஓட்ட கேட்கலாம். இன்னும் இந்த இதுதானே நீங்க பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர்கிட்ட கேட்கலாம், பஞ்சாயத்து இஓட்ட கேட்கலாம். இவங்ககிட்ட தானே கேட்கணும். இவங்களுக்கு தானே தெரியும் அங்க எந்த இடம் பள்ளத்துல கிடக்கு, எது மேட்ல கிடக்கு, எங்க தவிச்சிட்டு இருக்காங்க. வில்லேஜ் ஆபீசரை விட வேற யாரு சார் இதுல மூத்த அதிகாரி? அவங்க தான் அடிப்படையில கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடியவங்க. இவரு போனாரா, இவரு போய் நின்றுட்டு அங்க எல்லாம் பண்ணாரு. பண்ணது கூட பரவாயில்ல, இதெல்லாம் கேலி கூத்து எல்லா தரப்புலையும். அதாவது திமுகவுக்கு காலங்காலமா கொத்தடி அறிவாலயத்துக்கு முறைவாசல் பண்ணிட்டு இருந்த மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூட திட்டிட்டு இருந்தாங்க, விமர்சனம் பண்ணாங்க, இதெல்லாம் ஒரு கேலி கூத்தா இல்லையான்னு கேட்டாங்க. இப்பதான் விஷயத்துக்கு வாங்க. அண்ணாமலை அவர்களும் இதை தான் சுட்டி காட்டி சொன்னார். இப்ப என்னன்னா, இதுல வடிவேல் ஒருத்தர், அதான் முதலாவது எடுத்த எடுப்புல சொல்லு. அதாவது ஆஹ் முக்கியமான விஷயம் இவங்களை பத்தி சொல்லும் போது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லலாம். இவரு என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ பதவி கிடைக்குது, இல்லைன்னா ஏதோ ஆதாயம் தராங்க, இல்லைன்னா வந்து திமுக தரப்புல இருந்து ஏதோ செய்யறாங்க, நீங்க அதுக்கு இல்லை நான் திமுக காரன், நான் அதனால திமுகவுக்கு விசுவாசமா இருக்கேன் இருந்துருப்பாங்க, அதை பத்தி தப்பே கிடையாது, உங்களை யாரும் எதுவும் சொல்ல போறது இல்லை, அதுக்கு எல்லா சகல உரிமையும் உண்டு திரு வடிவேலு அவர்களுக்கு தான் நான் சொல்றேன். ஆனா இவர் வந்து சென்னையில நல்லா நல்லா தூங்கி நல்லா தின்னு முடிச்சுட்டு நல்லா தண்ணி கிண்ணி அடிச்சுட்டு நல்லா தூங்கி முழிச்சிட்டு காலையில போய் அங்க ஒரு மா சுப்பிரமணியம் ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தி பண்ணியிருக்காரு. அதுல நாலஞ்சு மூத்த அமைச்சர்களை வேற உட்கார வச்சிருக்காங்க. அதுல போய் இவர் பேசுறாரு, வெள்ள நிவாரண பணிகளை அரசு சிறப்பாக கையாண்டு வருகிறது. என்னத்தை சிறப்பாக கையாண்டுச்சு?
நெல்லையில தண்ணியை மூழ்க காரணமே இந்த திறனற்ற இந்த அரசு தானே. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் மட்டும் முன்னெச்சரிக்கையை கரெக்டா பண்ணிருந்ததுன்னா இந்த ஏரி குளங்கள் எல்லாம் ஒழுங்கா தூர்வாரி எல்லா வேலையும் செய்து வச்சிருந்தாங்கன்னா ஏரி அந்த கால்வாய்கள் வாய்க்கால்கள் தாமிரபரணி மாதிரியான ஆறுகளுடைய ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னா நெல்லை எதுக்குங்க மூழ்க போகுது? நெல்லையில கலெக்டர் ஆபீஸ் எதுக்கு தண்ணியில மிதக்க போகுது? அது காரணம் யாரு? கையால் ஆகாத உங்க அந்த அரசாங்கம். இவர் சர்டிபிகேட் கொடுக்காரு, வெள்ள நிவாரண பணிகளை சிறப்பாக கையாண்டு வருகிறது அரசு. மக்களுடைய வேதனை முதல்வருக்கும் இருக்கிறது. முதல்வருக்கு வேதனை இருந்தா இவர் என்ன ஈர வெங்காயத்துக்கு டெல்லிக்கு போனாருன்னு கேட்கிறேன். மக்களோட எல்லாம் போய் நின்று இருக்கணும். அந்த வலி அவருக்கும் இருக்கிறதா? யாருக்கு? மு க ஸ்டாலினுக்கு கூட இருந்து இவரு தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால இவருக்கு தெரிஞ்சுதான் இவர் சொல்றாரு. எல்லா அமைச்சர்களும் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி அங்கேயே வேலைகளை செய்கிறார்கள். இந்த இவருக்கு பக்கத்துல என்ன உட்கார்ந்து இருந்து மா சுப்பிரமணியம். அவர் எங்க இருந்தாரு? சேலத்துல இருந்தார். நெல்லை மேயர் எங்க இருந்தாரு? சேலத்துல இருந்தார். இதுதான் நிலவரம். சேலத்துல இளைஞரணி திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போடுற வேலையை மேப்பாவை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்க எல்லாம் தண்ணியில மிதக்கும் போது கேளுங்க, அடுத்த விஷயத்துக்கு கேளுங்க. அதுல ஒருத்தன் சொல்றான், யாரு? அண்ணாமலை சொல்றார், ஒருமையில சொல்றான் சொல்றார். அதுல ஒருத்தன் சொல்றான், சினிமா டைரக்டருக்கு அங்க எதுக்கு போனா, டைர அதுக்கும் என்ன டைரக்டருக்கும் அந்த வெள்ள பாதிப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறான் ஒருத்தன். அவன் அவன் ஊராது. அதாவது இப்படி இத மாதிரி இன்னும் நிறைய ஒருமையில இவரு ஏதோ இந்த சினிமாவில டயலாக் பேசுறாரு நினைச்சிட்டு அவர் பாட்டுக்கு பேசிட்டாரு வடிவேலு அவர்கள். இப்ப இதுல என்ன முக்கியமான சில விஷயங்களை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இவர் வந்து ஒரு நல்ல நடிகர், காமெடி நடிகர். தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அவரை ரசிச்சாங்க, கொண்டாடினாங்க. அதனாலதான் அவர் பெரிய இடத்துல வர முடிஞ்சது, சந்தோஷம். ஆனா இப்ப அவருக்கு வந்து திமுக போ திமுக தான் இருக்காரு. அதுக்கு முறைவாசல் பண்ணனா தாராளமா பண்ணிட்டு போலாம். அது அதுக்காக வேண்டி அந்த கட்சிக்கு சார்பில் பேசிட்டு போகலாம், யாரும் குறுக்க நிக்க போறல. ஏற்கனவே சொன்ன அதே பாயிண்ட் தான். ஆனால் தேவையில்லாம நீங்க அண்ணாமலையை போய் சீன்றது இல்ல அண்ணாமலையை இழிவுபடுத்தி சொல்றதுல லாஜிக் இருந்துன்னா சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒரு வகையில அண்ணாமலைக்கு ஈடாக முடியுமா? உங்களை வந்து உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் களத்துல இறக்கி அண்ணாமலைக்கு எதிராக நீங்க உங்களை வந்து இறக்கி விடணும்னு நினைக்கிறாங்க. இறக்கி விட்டு ஏதாவது ஒண்ணு ஏதாவது நடக்குமா? அவர் மலை, அவர் சிங்கம். அவர் மலைன்னா நீங்க மடு, அவர் சிங்கம்னா நீங்க அசிங்கம். நீங்க அங்கவே என்னத்தை பண்ண முடியும் சொல்லுங்க? அவங்க சொல்றாங்கிறதுக்காக வேண்டி ஏதாவது பண்ணினாலும் கொஞ்சம் நாகரிகமா பேசிட்டு போகலாம். அந்த ஒருமையில பேசுற வேலையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நாகரிகமா, ஏன்னா உங்களை விட அவர் நல்லா படிச்சவர், திறமையானவர், நேர்மையானவர். உங்களை விட அவர் ஒழுக்கமானவர். நீங்க ஒழுக்கம் கெட்ட ஒழுக்கம் கெட்ட ஒரு ஆளு. அதனால நீங்க எந்த வகையிலும் அவருக்கு நீங்க ஈடு கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆளு. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டா வடிவேல் என்ன ஞாபகத்துல வச்சுக்கிட்டா உங்களுக்கு அழிவு காலம். அதை வந்து தெளிவா நம்ம சொல்ல முடியும். இதுக்கு உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு நினைவூட்டுறேன். ஏன்னா நீங்களும் ஒரு காமெடி நடிகருங்கிறனால இதுக்கு முன்னாடி இருந்த மிகப்பெரிய ஒரு காமெடி ஆர்டிஸ்டா இருந்த திரு திருமதி மனோ மனோரமா ஆட்சி இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி நான் உங்களுக்கு ஒரு சின்ன நினைவூட்டல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தது வந்து எலெக்ஷன் நேரத்துல வந்து அதுக்கு ஆளுங்கட்சியா இருந்தது அதிமுக. ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து முதலமைச்சரா இருந்தாங்க. எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம். அந்த தேர்தலின் போது எதிரணியில இருந்தது திமுக. திமுக வந்து அண்ணா திமுக அன்னைக்கு போட்ட ஆட்டத்தினால அண்ணா ஆமா அந்த ஆட்சி அப்படிதான் இருந்துச்சு. அதனால அந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. யாரு வரணும்னு நினைக்கிறத விட இனிமே யாரு அதிமுக வரக்கூடாதுன்னு மக்களுடைய மனநிலையா இருந்துச்சு. அதுதான் துக்ளக் ஆசிரியர் சோ அவர்களுக்கும் இருந்துச்சு. அதுதான் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அதுதான் இருந்துச்சு. திரு ஜி கே மூக்க மூப்பனார் அவர்களுக்கும் அதுதான் இருந்துச்சு. அதனால இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி வேற வழி இல்லை, எதிர நிக்கிறது திமுக மட்டும்தான் பலமான கட்சியா இருக்கு. அதனால திமுகவை ஆதரிச்சு அதை ஆட்சியை கொண்டு வரும்னு சொல்லி பாமகன்னு ஒரு கட்சி உதயமாயி திமுக கூட ஆட்சி கூட்டணி அமைச்சு அந்த நேரத்துல எலெக்ஷனை சந்திச்சாங்க. இதுல விஷயம் என்னன்னா, மனோரமா என்ன பண்ணாங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவுக்கு ஆதரவாக களத்துல இறங்கி பேசுனாங்க. அந்த பக்கம் ரஜினிகாந்த் நிக்கிறார் திமுகவுக்கு ஆதரவா. அப்போ உடனே ரஜினிகாந்த விமர்சனம் பண்றதுக்காக ஒரு வேலையை பார்த்தாங்க. இவரை இவங்களை கொண்டு போய் களம் இறக்கி விட்டாங்க ஆட்சி மனோரமாவை. அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா ரஜினிகாந்தை தான் டார்கெட் பண்ணி பேசிச்சு அந்த எலெக்ஷன்ல. ஆஹ் அதாவது என்னெல்லாம் சொல்லி பேச, ஒரு குடிகாரன், ஒரு பைத்தியக்காரன், அத இந்த மாதிரி எல்லாம் சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவன் தமிழனே கிடையாது, இவன் கன்னடத்துக்காரன், அங்க இருந்து வந்தவன், இங்க தமிழ் இளைஞர்கள் எல்லாம் கெட்டது சிகரெட் சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதுக்கெல்லாம் காரணமே ரஜினிகாந்த் தான். இந்த மாதிரி அதாவது ரஜினிகாந்த் மாதிரி மிமிக்ரி வேற, அந்த நல்ல சிறந்த ஆர்டிஸ்டுங்கிறனால இந்த மிமிக்ரி வேலை எல்லாம் பார்த்தாங்க, எல்லாம் செய்தாங்க. எல்லாம் செய்து முடிஞ்சதுனால கடைசியில தேர்தல்ல வந்து திமுக வெற்றி பெற்றுச்சு. நல்லா தெரியும், தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு பிறகு என்ன நடந்து போச்சுன்னா, இவங்களை மனோரமாவை வந்து திரைத்துறையில இருந்தே ஒதுக்கி விட்டாங்க. எந்த தயாரிப்பாளர்களும் வந்து அவங்கள வச்சு படம் எடுக்க தயாரா முன் வரல. எல்லாரும் ஒட்டு மொத்தமா ஒதுக்கின உடனே அவங்க வந்து மிகப்பெரிய அளவுல பின்வ ஒரு பெரிய சோதனையில போய் உட்கார்ற மாதிரி ஆகி போச்சுது. என்ன பண்றேனே தெரியல. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இருக்கும்போதுதான் இவங்க யாரை பத்தி விமர்சனம் பண்ணாங்க, ரஜினிகாந்தை பத்தி. ஆனா ரஜினிகாந்த் ஒரு வார்த்தை கூட இவங்களை குறைச்சும் பேசல, ஒண்ணுமே சொல்லல. அவரு அவருக்கு பாட்டுக்கு போயிட்டே இருந்தாரு. இப்போ ரஜினிகாந்தினுடைய படம் அருணாசலம்னு ஒரு படம் வந்து சுந்தர் சி டைரக்ஷன்ல தயாராகுது. தயாராகும் போது இவர் சொல்றார், ரஜினிகாந்த் சொல்லி, சரி ஆட்சியை கூப்பிடுங்க, அவங்களுக்கு இதுல ஒரு கேரக்டர் கொடுங்கன்னு சொல்லி நடிக்க வச்சு, அதற்கு பிறகுதான் அந்த ஆஹ் மனோரமாவுக்கே வந்து மறுவாழ்வு கிடைச்சது சினிமா துறையில. அப்புறம் கடைசி வரைக்கும் வந்து ஒரு நட்பு பாராட்டிட்டு போனாங்க. லாஸ்ட்ல ம மனோரமா இறந்த அன்னைக்கு அவங்கள முதல் ஆளா போய் நின்று முன்ன நின்று எல்லாமே பண்ணது வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான். இந்த இடத்துல எதுக்கு நான் இதை இதை சொல்றேன் அப்படின்னா, அன்னைக்கு தன்னை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி இப்படி எல்லாம் பேசினா கூட அவங்களையும் வந்து அவர் வந்து எடுத்து அது அவருடைய உயர்ந்த உள்ளம், உயர்ந்த மனசு அப்படிங்கிறத மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இங்க குறிப்பா சொல்ல வேண்டியது, நம்ம வடிவேலுக்கு நினைவூட்ட வேண்டியது மனோரமாவுடைய நிலவரம். அன்னைக்கு மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி ஒருத்தர் என்னமோ வருவாரான்னு எனக்கு தெரியாது. அந்த மனோரமா காப்பாத்துற மாதிரி உங்களை காப்பாத்து யாரும் வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அன்னைக்கு மனோரமா எந்த மாதிரி அந்த தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்க இப்ப திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பாக்குறீங்க, பிரச்சாரம் பண்றீங்க. அப்படி பண்ணும்போது அதுல என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பா திமுக தோக்கும்.
திமுக தோக்கும். யாரை நீங்க இழிவுபடுத்தி பேசுறீங்க? இதுக்காக வேண்டி யாரை இழிவுபடுத்தி பேசுறீங்க? திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இழிவுபடுத்தி பேசுறீங்க. அதிமுக அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார், அவர் ஜெயிப்பார், அவர் ஜெயிக்கிற குதிரை கண்டிப்பா ஜெயிப்பார். அப்ப அவரு வெற்றி பெற்று வந்து அங்க தமிழகத்துல பாஜக ஆட்சி எல்லாம் வரும்போது உங்க நிலைமை என்ன இருக்கும்னு பாருங்க. இவங்க யாரும் மிரட்ட மாட்டாங்க, இவங்க யாரும் உங்களை மிரட்ட மாட்டாங்க. அன்னைக்கு ரஜினிகாந்த் நடந்ததை விட பெருந்தன்மையா கூட நடப்பாங்க, அதுல ஒண்ணும் மாறு கருத்தே கிடையாது. ஆனா உங்களை யாரு மதிப்பான்னு நீங்க பாக்கணும். திருப்பி திருப்பி இதை உங்க வாழ்க்கையில நடக்குதுங்கிறதுனால சொல்றேன். உங்களுக்கே ஒரு உதாரணம், உங்களுக்கே நினைவூட்டல். திரு வடிவேல் அவர்களுக்கு ஒரு நினைவூட்டல் ஒண்ணு நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல், அந்த தேர்தலில் வந்து நீங்க திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணீங்க. அந்த தேர்தலை நீங்க அன்னைக்கு மனோரமா பண்ணின அதே வேலையை ரஜினிகாந்துக்கு எதிராக மனோரமா வந்து எப்படி அதிமுக பயன்படுத்திச்சோ, ஜெயலலிதா பயன்படுத்தினாங்களோ அதே வேலையை வந்து நீங்க திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணி விஜயகாந்த் அவர்களுக்கு எதிராக களம் இறங்குனீங்க. விஜயகாந்த கண்ணா பின்னாடி திட்டினீங்க. இது அதுக்காக வேண்டி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு நீங்க வந்து நேர அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி திருவாரூர்ல கருணாநிதிக்கு ஆதரவா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சீங்க. ஆரம்பிச்சு விஜயகாந்த கண்ணா பின்னாடி திட்டிட்டு அவரை எல்லா இதும் பண்ணீங்க. கடைசியில தேர்தல் முடிவு வரும்போது என்ன முடிவு வந்து தெரியுமா? ஜெயலலிதா அண்ணா திமுக கூட்டணியில வந்து விஜயகாந்த் இருந்தாரு. விஜயகாந்துக்கு நாற்பத்தோரு தொகுதியில அவர் போட்டிட்டாரு. அந்த கட்சிக்கு வந்து இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ கிடைச்சாங்க. சரிங்களா? திமுகவுக்கு அந்த தொகுதி அந்த தேர்தலில் எவ்வளவு எம்எல்ஏ கிடைச்சாங்க தெரியுமா? இருபத்தி மூணு எம்எல்ஏ. நீங்க பிரச்சாரம் பண்ண கட்சி திமுகவுக்கு இருபத்தி மூணு எம்எல்ஏ கிடைச்சாங்க. எதிர்கட்சியா கூட சட்டசபையில இல்லாம போச்சு திமுக, நாசமா போயிட்டு. யாரால? உங்களால. நீங்க பிரச்சாரம் பண்ண என்ன நடக்குங்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் நினைவூட்டுறேன். யாரு? உதயநிதி ஸ்டாலின் இந்த இடத்துல பார்க்கணும், மு க ஸ்டாலின் இதை யோசிக்கணும். இந்த ஆளை வச்சு பிரச்சாரம் பண்ண அந்த மாதிரி இழிவுபடுத்தி அன்னைக்கு வந்து விஜயகாந்தை இழிவுபடுத்தினால சட்டசபை எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார். அதுக்கு பிறகு உள்ள நிகழ்வுகள் வேற. ஆனா அந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் இவரு, இவரு தான் பண்ணாரு. இப்ப வட மாநிலங்கள்ல பெரு வெற்றி பெறதுக்கு காரணம் யாரு? இங்க உள்ள நம்ம பப்பு ஒண்ணு இருக்குல்ல, இந்த ஓங்கோல் இளவரசர் உதயநிதி ஸ்டாலின், இது இவரு பேசின பேச்சு. அங்க ஒரு பப்பு இருக்கு பாருங்க, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்தி பேசின பேச்சு எல்லாம் சேர்ந்துதான் பிஜேபிக்கு வெற்றி பெற்று கொடுத்துச்சு. அதே மாதிரிதான் இப்ப வந்து இங்க அண்ணாமலைக்கு உடைய வெற்றியை வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துற விஷயமா விஷயமா வந்து வகையில வந்து நம்ம வடிவேலு இப்ப களம் இறக்கப்பட்டிருக்கார் இறக்கப்பட்டிருக்கார். அதை வந்து உதயநிதி ஸ்டாலினும் அவங்க தந்தையார் மு க ஸ்டாலினும் இப்ப இறக்கி விட்டுருக்காங்கிறத இந்த இடத்துல நீங்க வந்து நினைவுல கொள்ளணும். என்ன அப்படின்னா, அன்னைக்கு நீங்க வந்து விஜயகாந்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணீங்க, கடைசியில முடிவு என்னாச்சு? விஜயகாந்த் தான் வந்து சட்டசபையில எதிர்கட்சியாக அமர்ந்தாரு. திமுக எதிர்கட்சி வரிசையில கூட இல்லாம போயிட்டு பாத்துக்கணும், மூணாவது இடத்துக்கு போயிட்டு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பழைய வரலாறு இதுதான். இதே மாதிரி அன்னைக்கு வந்து யாரு வடிவேல கொம்பு சீவி உள்ள கொண்டு நுழைச்சு விட்டா அப்படின்னா மு க அழகிரி, கருணாநிதி அவர்களுடைய மகன் மு க அழகிரி. நம்ம அஹ், மு- நம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சகோதரர் மூத்த மூத்தவர் அவரு மு க அழகிரி மதுரைக்காரர் தான் வந்து இந்த மதுரைக்காரர் வைக்க வ- வடிவேலை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் விட்டு விஜயகாந்த் கிட்ட எதிராக கொம்பு சீவி விட்டு எல்லா வேலையும் பார்த்தாங்க. இன்னைக்கு யாரு பண்ணிட்டு இருக்கீங்க? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து ஆஹ் எ- அண்ணாமலையை எப்படி எல்லாமோ இழிவுபடுத்தி பார்த்தோம், என்னெல்லாமோ சொல்லி பார்த்தோம், ஒண்ணும் நடக்கல. என்னமோ இந்த மாதிரி வடிவேலு மாதிரியான ஆட்களை வச்சு பண்ணுவோன்னு சொல்லி இறக்கி விட்டுருக்கீங்க. எப்படி அன்னைக்கு அ- அ- உள்ள இறக்கி விட்ட வடிவேலை இறக்கி விட்ட அழகிரி வந்து அட்ரஸ் இல்லாம இன்னைக்கு இருக்காரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆஹ், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு எதிராக வடிவேல களம் இறக்கி விட்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் அட்ரஸ் இல்லாம போயிருவீங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.